ஈரானுடைய கோபத்தை வைத்துக்கொண்டு காசா மக்களை பழிவாங்கி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம், இதே போல இஸ்ரேலுடைய முக்கியமான இராணுவ படைப்பிரிவுகள் காசாவில் இருந்து வெளியேறி ஈரானுடன் யுத்தம் செய்வதற்காக வேண்டி மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மொசாடுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து ஈரான் தாக்குதலை நடாத்திருக்கிறது. ஈரானுடைய தொலைக்காட்சி தலைமையகத்தின் மீது இஸ்ரேல் பயங்கரமான தாக்குதலை நடாத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஈரானுடைய இராணுவ தளபதியும் தற்பொழுது இஸ்ரேலுடைய தாக்குதலின் காரணமாக கொல்லப்பட்டிருக்கிறார். லெபனானில் எப்படி பேஜர்களின் மூலமாக தாக்குதலை மொசாட் நிகழ்த்தியிருந்ததோ இதே போல தற்பொழுது ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரானிலும் பல இடங்களிலே தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய மூன்று போர்க்கப்பல்கள் தற்பொழுது மத்திய கடலின் ஊடாக இஸ்ரேலை வந்து கொண்டிருக்கின்றன. இதே போல தரை மார்க்கமாக காசாவுடைய முற்றுகையை உடைப்பதற்காக வேண்டி டியூனிசியாவிலிருந்து புறப்பட்ட அந்த சுமூத் பேரணி லிபியாவிலே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. மத்திய கிழக்கிலே போர் மிகவும் பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய பதட்ட சூழ்நிலை காணப்படுகிறது. இரண்டு தரப்புகளை எடுத்துக்கொண்டால் அதிகமான அழிவுகள் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஈரானை எடுத்துக்கொண்டாலும் தெஹ்ரானிலே பல இடங்களில் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து நடாத்தி கொண்டு வருகிறது. இஸ்ரேலை எடுத்துக்கொண்டாலும் ஈரானுடைய தாக்குதலின் காரணமாக இஸ்ரேலுடைய முக்கியமான இடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவீவ், இதே போல ஹைஃபாவுடைய முக்கியமான இடங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. சொல்ல போனால் இஸ்ரேலுடைய முக்கியமான இன்டெலிஜென்ட் மொசாட், இந்த மொசாடுடைய தலைமையகத்தையும் ஈரான் இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்திருக்கிறது. இதே போல ஈரானுடைய ராணுவ தளபதி அலி ஷத்மானி சற்று நேரத்துக்கு முன்னால் இஸ்ரேலுடைய தாக்குதலினால் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி இரு பக்கத்திலும் பெரும் அழிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் நேற்று இஸ்ரேலுடைய விமானப்படை ஹான் யூனுஸ், அதாவது பலஸ்தீனுடைய அந்த ஹான் யூனுஸ் பகுதியிலே மக்கள் கூடாரமிட்டு தங்கியிருந்த அந்த பகுதியிலே வான்வெளி தாக்குதலை நடாத்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் காரணமாக முப்பத்தி ஒன்பது பேர் பலியாக இருப்பதாகவும் நாற்பத்தி எட்டு பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் பலஸ்தீனுடைய சுகாதார அமைப்பு தெரிவிக்கிறது. ஈரானின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை அப்பாவியான இந்த மக்களின் மீது இஸ்ரேலிய ராணுவம் காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த காசாவுடைய பகுதியிலே மக்கள் தற்பொழுது மிகவும் கஷ்டமான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், மருந்து இல்லாமல். எந்த அளவுக்கு என்றால் தற்பொழுது இஸ்ரேலிய அரசாங்கம் இன்டர்நெட் வசதிகளையும் இல்லாமலாக்கி இருப்பதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. இதே போல இரவு நேரத்திலே மின்சாரமும் துண்டிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு நிலையில் இந்த காசாவுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கொடூரமான இஸ்ரேலிய ராணுவம் என்ன செய்திருக்கிறது? ஈரானின் மீது இருக்கக்கூடிய அந்த கோபத்தை காசாவின் மீது, ஹான் யூனுஸின் மீது வந்து காட்டிக் கொண்டிருக்கிறது. சாப்பாடு தேடி சென்றவர்களை துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக விரட்டி அடிக்கிறார்கள். இதன் காரணமாகவும் எத்தனையோ பேர் இந்த காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலுடைய தொண்ணூத்தி எட்டாவது படையை காசாவிலிருந்து மீண்டும் இஸ்ரேலுக்கு வருமாறு இஸ்ரேலிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஈரான் எப்பொழுது இஸ்ரேலை தாக்கினார்களோ அதிலிருந்து இந்த காசாவுடைய பகுதிகளிலே தாக்குதல் மிகவும் குறைவடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தாலும் இடையிடையே வந்து வான்வழி மூலமாக இந்த இஸ்ரேலியர்கள் தாக்குதலை நடாத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலிய படை காசாவிலிருந்து வெளியேறுவதாக தெளிவான செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலமாவது அல்லாஹ் ஒரு நிம்மதியை இந்த காசா மக்களுக்கு கொடுப்பானாக. ஈரானுடைய தலைமையகம் தொலைக்காட்சியின் மீது இஸ்ரேல் நேற்று தாக்குதலை நடாத்தியிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் சஹர் இமாமி என்ற பெண் தொகுப்பாளர் செய்திகளை நேரலையிலே வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த தாக்குதல் நடைபெற்ற அந்த சந்தர்ப்பத்தில் கூட அவர் தொடர்ந்து அந்த செய்திகளை வாசித்துக் கொண்டு தான் இருந்தார். குண்டு வீசப்பட்ட சந்தர்ப்பத்தில் கூட இவர் பயப்படாமல் அந்த செய்திகளை வாசித்ததின் காரணமாக இந்த பெண்ணுடைய வீரத்தை முன்னிட்டு தெஹ்ரானிலே மிகப்பெரிய பேனர் அடிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல ஈரானுடைய supreme leader Ayatollah Ali al ஹமீனியை கொலை செய்துவிட்டு அங்கே பல வெடிப்பு சம்பவங்களை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இஸ்ரேலுடைய பிரதமர் Benjamin nithanyahu திட்டமிட்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் தெஹ்ரானிலே இருபது குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. இதற்கமைய உடனடியாக ஈரானுடைய பாதுகாப்பு படை தெஹ்ரானிலே குவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வீதிகளிலும் இவர்கள் குவிக்கப்பட்டு பல விடயங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சோதனை முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய வாகனங்களை எல்லாம் துப்பறிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேடுதல் வேட்டையின் காரணமாக இஸ்ரேலுடைய நாற்பத்தி ஐந்து உளவாளிகள் ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல ட்ரோன்களை கடத்தி செல்லும் எட்டு ட்ரக்குகளை இந்த பாதுகாப்பு படையினர் கைது செய்திருக்கிறார்கள். இதே போல இந்த ட்ரோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய மூன்று மாடி கட்டடத்தையும் தெஹ்ரானிலே இந்த பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த கட்டிடத்தை சோதனை செய்து பார்க்கும் பொழுது அதிகமான டசன் கணக்கான ட்ரோன்கள், இதே போல இருநூறு கேஜியை விட அதிகமான வெடிமருந்துகள், பல ஆயுதங்கள், குறிப்பாக பத்து மொசாட் உளவாளிகள் அந்த மூன்று மாடி கட்டிடத்திலே மறைந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பத்து பேரையும் இந்த ஈரானிய பாதுகாப்பு அமைப்பு கைது செய்திருக்கிறார்கள். இந்த பாதுகாப்பு படை இன்னும் முன்னேறி என்ன செய்கிறார்கள் என்றால், கடந்த ஆறு மாதங்களாக யாரெல்லாம் ஈரானுக்குள்ளால் வாடகை வீடை வாங்கியிருக்கிறார்களோ அவர்களை மக்கள் அறிந்து நமக்கு செய்தி தருமாறு மக்களிடத்திலே இவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இவர்களுடைய கோரிக்கையை கேட்ப மக்களும் அதிகமானவர்களை பிடித்து கொடுத்திருப்பதாக ஈரானுடைய செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் காரணமாக இன்னும் இஸ்ரேலுடைய அதிகமான உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே போல ஈரானுடைய மேற்கு பகுதிகளிலே நான்கு வெடிகுண்டுகளையும், தெஹ்ரானுடைய தெற்கு பகுதியிலே அஞ்சு வெடிகுண்டுகளும், இதே போல ஈரானுடைய மற்ற மற்ற பகுதிகளிலே மூன்று வெடிகுண்டுகளையும் பாதுகாப்பு படை கண்டுபிடித்து அதை நீக்கியிருக்கிறார்கள். இந்த சோதனையின் காரணமாக ஈரான் முழுவதும் நிகழ்த்தப்பட இருந்த முப்பதுக்கு மேற்பட்ட வெடிகுண்டு தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன, நீக்கப்பட்டிருக்கின்றன. பல உளவாளிகள் தப்பிச் செல்ல முயன்ற போது அவர்களை துரத்தி பிடித்து அந்த பாதுகாப்பு படை கைது செய்திருக்கிறார்கள். இந்த உளவாளிகளில் தலைவனாக கருதப்பட்ட ஒருவன் ஈரானில் இருந்து ஈராக்கிற்கு செல்லும் பொழுது பாதுகாப்பு படையினர் அவனை கையும் களவுமாக பிடித்திருக்கிறார்கள். அவனை பிடித்து அவனிடத்திலே விசாரித்ததில் அவன் இன்னும் பல விடயங்களை கூறியிருக்கிறான். இந்த இந்த இடங்களில் நாங்கள் தாக்குதலை நடாத்தி இருந்தோம் என்று கூறியிருக்கிறான். ஈரானுக்குள்ளால் நடந்த இந்த தாக்குதலுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இவன் தான். இவனை விசாரித்ததில் பல தகவல்கள் வெளியாகி இருந்தன. அந்த தகவல்களை வைத்து இன்னும் பலவிதமான தாக்குதல்களை ஈரானிய பாதுகாப்பு படை முறியடித்திருக்கிறார்கள். இதனால் நெத்தன்யாகுடைய திட்டம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல எங்களுக்கு தெரியும், டியூனிஷியாவிலிருந்து ஆயிரம் போராட்டக்காரர்கள் ஒன்பது பஸ்கள்ல லிபியா அதே போல ஈஜிப்ட் வழியாக காசாவுடைய அந்த முற்றுகையை உடைப்பதற்காக புறப்பட்டார்கள். இவர்கள் லிபியாவை வந்தடைந்ததும் லிபியாவுடைய கிழக்கு பகுதியிலே அந்த லிபியாவுடைய அரசாங்கம் இவர்களை தடுத்து நிறுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுடைய இந்த முயற்சி தோல்வியை சந்தித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, வந்தவர்கள் முஸ்லீம்கள், தடுத்து நிறுத்தியதும் முஸ்லீம்கள், அங்கே காசாவிலே அடிபட்டு கொண்டிருப்பதும் முஸ்லீம்கள். எப்படியாப்பட்ட ஒரு நிலைமை என்பதை பார்க்க வேண்டும். இந்த லிபியாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஈஜிப்ட், இதுவும் ஒரு இஸ்லாமிய நாடு, அதிகமான வரலாறுகளை கொண்ட நாடு, அதிகமான நபிமார்கள் இருந்த நாடு. இந்த ஈஜிப்டிலும் அதிகமானவர்கள் தொடரணியாக இவர்களுடன் கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்த பொழுது இவர்களையும் எகிப்து அரசாங்கம் தடுத்திருக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்களிலே இவர்களின் மீது தாக்குதலையும் எகிப்து அரசாங்கம் நடாத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு ஈஜிப்டும் லிபியாவும் இந்த இஸ்ரேலுக்கு பயந்து கொண்டு இந்த மக்களை விடாமல் அப்படியே கைது செய்திருக்கிறார்கள். இதே போலத்தான் அமெரிக்காவுடைய முக்கியமான மூன்று போர்க்கப்பல் தற்பொழுது மத்திய கிழக்கினூடாக இஸ்ரேலை நெருங்கி கொண்டிருக்கிறது. இதே போல இருபத்தோரு போர் விமானங்கள் பல ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு இஸ்ரேலிலே வந்து இறங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலே நடக்கக்கூடிய இந்த போர் மிகப்பெரிய போராக மாறுவதற்கு வாய்ப்பிருப்பதாக நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து ஐந்து நாட்களாக இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் கூட இரண்டு நாடுகளிலும் தாக்குதல்கள் உக்கிரமாக நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அப்டேட்டுகளுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.